அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த சித்திரை மாதம் ராசி பலன்படி என்ன மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அணைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவை வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய கன்னி ராசியை பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. சித்திரை ஒன்றாம் தேதி வந்து நம்மளுடைய தமிழர்களுக்குண்டான தினம்ங்க. நம்மளுடைய தமிழ் வருட பிறப்பு ஆரம்பிக்கின்ற ஒரு அற்புதமான நாள். மேலும் இப்போ கன்னி ராசி அப்படின்றது நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி நீங்கள் ஆறாவது ராசியாக வருவீங்க. மற்றும் உபய ராசிகளில் ஒரு ராசி நம்மளுடைய கன்னி ராசிங்க. மற்றும் பூமி தத்துவ ராசி நம்மளுடைய கன்னி ராசிங்க. உங்க கூட எப்பவுமே வந்து நிரந்தரமா மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவாங்க. மேலும் கன்னி ராசியோட அதிபதி புதன் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய கன்னி ராசி நண்பர்கள் வேண்டி வணங்கண்டிய கடவுள் வந்து நாராயண பெருமானுங்க. உங்களுக்கு எந்தெந்த வார சனிக்கிழமைகள்ல நேரம் கிடைக்குதோ அந்தந்த வார சனிக்கிழமைகள்ல உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ வந்து ஒவ்வொரு வார சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ ரெகுலராக போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் எப்பெல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இந்த சித்திரை மாதம் மட்டும் அல்லாது இனி வரவிருக்கும் அனைத்து மாதங்களுமே நம்மளுடைய கன்னி ராசி நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த சித்திரை மாதம் வந்து உங்களுக்கு ராகு வந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கு தேவையற்ற விஷயங்கள்ல சிறிதளவில் செலவுகள் கொஞ்சம் அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் பணத்தை செலவிடுவதற்கு முன்னாடி ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கிளியராக பிளான் பண்ணிட்டு அதற்கப்புறம் வந்து பணத்தை வந்து செலவழிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையற்ற நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த சித்திரை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட அஜீரண கோளாறுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்கேஸ் இப்போ நீங்கள் உணவு உட்கொள்ளும் போது எந்த அளவுக்கு வந்து உணவு விஷயங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடந்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த சித்திரை மாதம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான கணிதற்குரிய மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுடைய சுய தொழிலுக்காகவோ அல்லது உங்களுடைய வேலை விஷயமாவோ வந்து நீங்கள் வெளி மாநிலத்திற்கோ அல்லது வெளிநாட்டுக்கோ டிராவல் செய்யக்கூடிய ஒரு தன்மை ஏறக்கூடிய அற்புதமான மாதம் தான் வந்து இந்த சித்திரை மாதம் முழுவதுமே நம்மளுடைய கன்னி ராசி கூட பொருந்தக்கூடிய மூன்று நட்சத்திர நண்பர்களுக்குமேங்க. மேலும் இப்போ இதே ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கூட்டாளி தொழில் ஸ்தானத்துல வந்து நம்மளுடைய சுக்கிரனும் ராகு பகவான் கூட கலவையை சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக ஒரு சில விஷயங்களை வந்து நீங்கள் கையில் எடுப்பதற்கு கொஞ்சம் தயங்கி தயங்கி இது பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இந்த ஒர்க்கை நம்ம கையில் எடுத்தோம்னா ரொம்ப இழுத்துக்கிட்டே போயிடும் அப்படின்ட்டு இப்போ அந்த மாதிரி இருக்கின்ற விஷயங்கள் அனைத்துமே வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா இப்போ இந்த சித்திரை மாதம் நீங்கள் கையில் எடுத்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த விஷயம் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நல்லபடியாக முடித்துக் கொள்வதற்கும் இது ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து இருள் உலகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிழல் உலகமான சினிமா துறையில் வந்து இப்போ நீங்கள் ஒரு நல்ல வாய்ப்புக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா ஒரு நல்ல வாய்ப்பு கிடைப்பதற்கும் இது ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து இன்கேஸ் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணை பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ அல்லது நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாக வாழ்ந்துட்டு இருந்து இப்போ உங்களுக்குள்ள வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த சித்திரை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செவ்வாய் மற்றும் சனீஸ்வரர் ஆகிய இரண்டு கோள்களுமே கலவையாக சேர்ந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு நீண்ட காலமாக வந்து உங்களுடைய அங்காளி பங்காளிங்க கூட எதனா சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இருக்கின்ற சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்துமே விலகிட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்கு வந்து நிச்சயமாக கிடைப்பதற்கும் இந்த சித்திரை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கன்னிராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் இதே ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்துருஸ்தானத்தில் நம்மளுடைய செவ்வாய் பகவான் கூட சனீஸ்வரரும் கலவையை சேர்ந்து அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக இப்போ ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க அல்லது ஒரு தொழில் செய்துட்டு இருப்பீங்க. நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துலையோ அல்லது வந்து தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ வந்து உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுடைய பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த சித்திரை மாதம் வந்து உங்களுக்கு அற்புதமாக கணிந்து வரக்கூடிய நல்ல உன்னதமான மாதமாக வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் தற்சமயம் உங்களுக்கு குரு பகவான் வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்துக்கிட்டு மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்திருக்காருங்க. அதே இடத்துல இப்போ சூரியனும் டிராவல் பண்ணுறாரு. ஸோ இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ்க்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற வம்பு வழக்குகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும், அது மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா நல்லபடியாக உங்களுக்கு பதவி உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வும் சற்று சாத்தியமாகவே கிடைப்பதற்கும் இந்த சித்திரை மாதம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான் உங்களுடைய ராசியில அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக ஒரு சில நண்பர்கள் வந்து இது நாள் வரைக்கும் நீங்கள் வந்து அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதவங்களா இருந்தீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ உங்களுடைய அழகுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுங்க. உதாரணத்துக்கு இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்காக போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கிற நண்பர்கள் நீங்கள் நல்லபடியாக ஸ்மார்ட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்னாலே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல செல்ஃப் கான்ஃபிடென்ட் ஏற்படும். இதன் காரணமாக நீங்கள் எதிர்பார்க்கின்ற நல்ல ஜாப் உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த சித்திரை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது உங்களுக்கு குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்த விட தான் பார்க்கின்ற இடத்துக்கு வந்து பலம் வந்து ரொம்பவே அதிகங்க. அவர் இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்த சித்திரை மாதம், அதாவது ஏப்ரல் மாதம் இறுதி வரைக்கும் குரு பகவான் உங்களுடைய எட்டாவது வீட்டில் இருப்பாருங்க. அதற்கப்புறமா மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இங்கிலீஷ் மாத தேதிப்படி அன்னைக்கு வந்து குரு பகவான் வந்து திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி பயிற்சி அடைகிறாருங்க. இதன் காரணமாக உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்துக்கு பயிற்சி அடைய போறாரு. ஒரு சில நண்பர்களுடைய தந்தையுடைய உடல் நலத்துல இன்கேஸ் அவங்களுக்கு சிறிதளவில் இதனால் வரைக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இமீடியட்டாக நீங்கள் உங்களுடைய தந்தையுடைய உடல் நலத்துக்கு தகுந்த மாதிரி நல்ல கரெக்டான ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய தந்தையுடைய உடல்நிலை நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த சித்திரை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுடைய தந்தைக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரனுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க.
அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் விடாத நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் உங்களுக்கு வந்து கிரக தோஷங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இன்கேஸ் இப்போ உங்களுக்கு வந்து கிரக தோஷங்கள் இருக்குது அப்படின்னா அதற்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த சித்திரை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து இப்போ தற்சமயம் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து இந்த சித்திரை மாதம் ஏப்ரல் முப்பதாம் தேதி வரைக்கும் உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்தை பார்க்குறாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்கள் வீட்டில் இன்கேஸ் வந்து சுப காரியங்கள் தடைப்பட்டு போயிருந்தது அப்படின்னாலும் அந்த சுப காரியங்கள் வந்து ஒன்று பின்னாடி ஒன்று லைனாக நடைபெறுவதற்கும் இந்த சித்திரை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனசாந்தியும் தற்சமயம் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் இன்கேஸ் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் தற்சமயம் வந்து பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையும் ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே நீங்கள் ரெண்டு பேரும் மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த சித்திரை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் சித்திரை மாதம் முதல் பாதி வரைக்கும் நம்மளுடைய குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக ஒரு கனவு வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு பைக் வாங்கணும் அல்லது கார் வாங்கணும் அல்லது அசையாத சொத்துன்னு சொல்லக்கூடிய வீடு நிலம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நினைக்கின்ற நல்ல ஆசைகள் அனைத்துமே வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு சாத்தியப்படுவதற்கும் இந்த சித்திரை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் இந்த சித்திரை மாதம் இரண்டாம் பாதிக்கு பிறகு நம்மளுடைய குரு பகவான் வந்து தான் இருக்க போகின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்க போறாருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில தாய்மார்கள் தற்சமயம் வந்து நீங்க பிள்ளைகள் வரம் இல்லாமல் ரொம்பவே அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற தாய்மார்கள் இப்போ ஒரு தடவை இந்த சித்திரை மாதத்திற்கு பிறகு உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா வந்து ஒரு சில தாய்மார்கள் வந்து நீங்கள் ஆல்ரெடி டாக்டர் கன்சல்ட் பண்ணி மெடிசன் எடுத்துக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் ரெகுலராக விடாத வந்து மெடிசன் கன்டினியூ பண்ணிகிட்டே வாங்க.
இது எல்லாமே நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா உங்களுக்கு தகுந்த மாதிரி குழந்தைகள் வரம் வந்து அடுத்த பத்து மாதத்துக்குள்ளே கிடைப்பதற்கும் இந்த சித்திரை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் தாய்மார்களே. மேலும் நீங்கள் படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு படிப்பில் இன்கேஸ் இது நாள் வரைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் வந்து கொஞ்சம் மந்தத்தன்மை காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் படித்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுடைய மனதில் நின்றுட்டு நீங்கள் ஃப்யூச்சரில் எதிர்கொள்ளவிருக்கும் எக்ஸாம்ஸில் வந்து நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுவதற்கும் இந்த சித்திரை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ராசியும் பார்க்க போறாரு. அதாவது சித்திரை மாதம் இரண்டாம் பாதிக்கு பிறகு அப்போ என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு சமுதாயத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய நபர்களுடைய தொடர்பு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அவங்களுடைய தொடர்பு மூலமா நீங்க எதிர்பார்க்கின்றோமா சமுதாயத்தில் வந்து மேலும் மேலும் நெக்ஸ்ட் லெவலுக்கு உயர்ந்து செல்வதற்கும் இந்த சித்திரை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக நம்மளுடைய கன்னி ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் உங்களுடைய மூன்றாவது வீடுன்னு சொல்லக்கூடிய உதவி ஸ்தானம் மற்றும் உபஜய ஸ்தானத்தையும் நம்மளுடைய குரு பகவான் பார்க்க போறாருங்க சித்திரை மாதம் இரண்டாம் பாதிக்கு பிறகு. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன் வந்து ரொம்ப கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் இருக்கீங்க, உங்களுக்கு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் வந்து கொஞ்சம் டவுனாக இருக்குது, உங்களுக்கு நிதி உதவி வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி எதிர்பார்க்கின்ற நண்பர்களுக்கு உங்களுடைய நண்பர்களோ அல்லது உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் மூலமாக உங்களுக்கு வந்து நல்லபடியாக உதவி கிடைப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்க. அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றி. நன்றி, வணக்கம் கன்னிராசி நெஞ்சங்களே. Thank you.